பாக்கியலட்சுமி சீரியல் ப்ரொமோ பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இனியாவோட கல்யாணத்தை பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இனியாவுக்கு யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து சொல்கிறாங்க கோபி, நான் இனியாவுக்காக கார்லாம் வாங்கி கொடுத்துருந்தேன், எனக்கு வந்து அது மட்டும் இல்லை வேறு என்ன செலவுனாலும் நான் பார்த்துக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் அப்போ செலின்னு அவங்க பங்குக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாக்கியாவும் சொல்கிறாங்க, ஆமாம் இனியாவுக்காக நான் நகையெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறேன், அது எல்லாமே பேங்க் லாக்கரில் தான் இருக்குது, அது எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், பத்தலைன்னா என்னோட நகையும் இருக்குது, அதையும் கொடுத்துட்டு எல்லாமே அவளுக்கு பிடிச்ச மாதிரிக்கு புது நகையாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே இனியாவோட கல்யாணத்தை பற்றி பேசிட்டு இருக்கும்போது இனியா மட்டும் சோகமாட்டு எந்திக்கிறாங்க. என்ன இனியா, உன் கல்யாணத்தை பற்றி தானே பேசிட்டு இருக்கிறோம், அப்புறம் நீ எங்கே போற, உட்கார் அப்படின்னு சொல்லவும் இனியாவும் சரி அப்படிங்கிறாங்க. ஆனால் இனியா வந்து ரொம்பவே சோகத்தோட தான் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியாவை தான் காட்டுறாங்க. அவங்க ரெஸ்டாரண்ட்ல இருக்கும்போது அப்போ செல்வி கேட்குறாங்க, என்னக்கா என்னாச்சு அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை செல்வி அப்படிங்கிறாங்க. ஆனாலும் எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு பாக்கியா சொல்லவும் அப்போ செல்வி சொல்கிறாங்க, அக்கா இனியாவுக்கு நல்லபடியாக ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்குது, அதனால நீங்கள் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இனியா பாப்பாவுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை நடத்துகிற வேலையை பாருங்க அப்படிங்கும்போது அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, செல்வி நீயும் வந்து முன்னாடி நின்று நடத்தணும், நீ வராமல் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சுதாகர் வராங்க. எதுக்கு இவர் வராரு நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு வந்து பாக்கியா சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ சுதாகர் வந்து அவங்க பாக்கியாட்ட சொல்றாங்க, நாளைக்கு கல்யாணம், இன்னைக்கு நான் அவங்ககிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன் அப்படிங்கும்போது என்னது அப்படின்னு சொல்லி கேட்கவும் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது உன்னுடைய ஸ்டேட்டஸுக்கு வந்து நீ இந்த மாதிரிக்கு ஒரு பொண்ணை வந்து உங்க மகனுக்கு கல்யாணம் பண்றதுக்காக நீ எடுக்கிறிய அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் வரதட்சணையா வந்து என்ன கேட்கலான்னு சொல்லிக்கிட்டு நான் முடிவு பண்ணிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பாக்கியா சொல்றாங்க, நாங்க ஒன்றும் உங்க வீட்டுக்கு வந்து சம்மந்தம் கேட்டு வரல, நீங்க தானே கேட்டுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எங்க வீட்டுக்கு மருமகளா வரப்பட்டவர்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வரணும்ல, அதுக்காக தான் உங்க ரெஸ்டாரண்ட்டை நான் எழுதி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.